வட மாநிலங்கள்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்து இங்க பிரச்சாரம் பண்றாங்க. நான் நேற்றைய தினம் அயோத்தியில இருந்தேன், நீங்க பார்த்திருப்பீங்க. ராமஜென்ம பூமியில நான் போறேன், இதே ஆடையோட தான் போறேன். அங்க உள்ள அத்தனை இந்துக்கள், லட்சக்கணக்கான இந்துக்கள் அயோத்தியில என்னை வரவேற்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீராமருடைய அந்த திருவுருவ சிலை இருக்கிறது, அதன் அருகில ஒரு முதலமைச்சர் போக முடியும், ஒரு மத்திய அமைச்சர் போக முடியும். அந்த இடத்துல அந்த ட்ரஸ்டினுடைய மிக முக்கியமானவர்கள் என்னை கொண்டுட்டு போய் நிற்க வைத்து அவர்கள் அந்த அளவிற்கு மதிப்பு எனக்கு கொடுக்கிறாங்கன்னா இதுதாங்க பாஜக, இதுதாங்க இந்துத்துவா, இதுதாங்க தேசியம். ஹிந்து மக்களுடைய நம்பிக்கையை நான் மதித்ததுனால, அந்த உணர்வுகளை நான் வந்து மதித்ததுனால, அவர்களோடு நான் இருக்கிறேன் என்ற மத நல்லிணக்கத்தை உருவாக்கியதுனால ஒரு இஸ்லாமியர் என்று அவர்கள் பார்க்கல, நம்முடைய சகோதரன் அப்படின்னு பார்த்தாங்க. அவருடைய வழிபாடு வேறாக இருக்கலாம், அவர் தொப்பி அணிந்திருக்கலாம், தாடி அணிந்திருக்கலாம், ஆனால் எங்களுடைய மதத்தை மதிக்கிறார். எங்களுடைய மதத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய யாராக இருந்தாலும் ஒரு வேலூர் இப்ராஹிம் என்ற இஸ்லாமியர் குரல் கொடுக்கிறார் என்றால் அவர்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்று தேசம் முழுக்க குரலுங்க. அயோத்தியால போய் நீங்க இதுக்கு முன்னால யாரையாவது அப்படி பார்த்திருப்பீங்களா? போனாவே இஸ்லாமியர்கள் பயந்துருவாங்கன்னு நினைக்கக்கூடிய சூழல். அதை உடைக்கிறேன் நான். அயோத்தியாவுல ராமஜென்ம பூமியில ஸ்ரீராமர் அவர்களுடைய அந்த திருவுருவ சிலைக்கு முன்னால் போய் நான் நிற்கிறேன்னா நான் வந்து ஒரு செய்தி இந்த தேசத்திற்கு கொடுக்கிறேன். வட மாநிலங்கள்ல இஸ்லாமியர்கள் பயப்படல, சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த அயோத்தியா ஒட்டி நிறைய பள்ளிவாசல்கள் இருக்கிறது, அங்கு இன்றைக்கும் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறது. அதெல்லாம் தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் போய் பாருங்க, இஸ்லாமிய அமைப்பினர் போய் பாருங்க. அதை என்னுடைய கோரிக்கை. அதற்காகத்தான் நான் அயோத்தி என்ற நகரத்திற்கு சென்ற அவங்க அவ்வளவு எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாய்ப்பளித்திருக்கிறார்கள் என்றால் இதெல்லாம் நல்லிணக்கத்தின் அடையாளம். அதை நான் தொடர்ந்து முன்னிலைப்படுத்துவேன். வேலூர் இப்ராஹிம் பாரதிய ஜனதா கட்சிக்காக பாடுபடுவது என்பது, மீண்டும் சொல்கிறேன், சீட்டுக்காக நோட்டுக்காக அல்ல. ஒரு மத நல்லிணக்கத்தை, சமூகத்தின் ஒற்றுமையை, சிறுபான்மை சமூகத்தை தேசிய நீரோட்டத்தில் இணைத்து பாரத பிரதமரின் வளர்ச்சி மிகு இந்தியாவில் நாங்களும் இருக்கிறோம் என்று இந்த இருபத்தி ஐந்து கோடி மக்களும் சேர்ந்து உரக்க குரல் கொடுக்க வேண்டும். அதற்கான குரல் என்னுடைய குரல். இந்த குரல் தமிழகத்தில் வெல்லும், தென்னிந்தியாவில் வெல்லும், தேசம் முழுக்க வெல்லும்.